திரு ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை நான் ஜன்னல் அருகே உட்கார்ந்துருக்கிறேன் ஆமாம் நான் ஜன்னலண்ட தான் இருக்கேன் அதுக்கு என்னவா உட்காரப்படாதோ அப்படித்தான் உட்காருவேன் இன்னைக்கு நேத்திக்கா நான் இப்படி அடி அம்மா எவ்வளவோ காலமாக உட்காந்துண்டு தான் இருக்கேன் இனிமேலும் மேலும் உட்காந்துண்டு தான் இருப்பேன் என்ன தப்பு இல்லை யாருக்கு என்ன நஷ்டம் பெருசாக எப்போ பார்த்தாலும் இதையே ஒரு வழக்காக பேசின்ிருக்களே ஜன்னல் அண்டையே உட்கார்ந்துருக்கா உட்காந்துருக்கான்னு ஜன்னல் அண்டை உட்காரப்படாதோ ஜன்னல் அண்டையே போகப்படாதோ அப்படின்னா வீட்டுக்கு ஜன்னல்னு ஒன்று எதுக்காக வைக்கணுங்கிறேன் ஒன்றா இந்த வீட்டுக்கு ரெண்டு ஜன்னல் இருக்குது பார்த்துக்கோங்கோ தெருவில் நின்று பார்த்தா இந்த வீடு ரொம்ப லட்சணமாக இருக்கோ இல்லையோ அந்த லட்சணமே இந்த ஜன்னல் ரெண்டு நாளே தான் ஜன்னல் இல்லைன்னா பார்க்க சகிக்குமோ இந்த வீடு ரொம்ப பழசு தான் பழசு நாளும் பழசு ஆதர பழசு பழசு தானா என்ன அழகாத்தானே இருக்குது தாத்தாவோட தாத்தாவெல்லாம் இங்கே தான் பிறந்தாலாம் இப்போ இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் பெருசு பெருசாக மாடி வீடு வந்துடுத்து ரெண்டு பெரியவா கையை பிடிச்சிண்டு ஒரு சின்ன குழந்தை நிற்கிற மாதிரி இந்த வீடு தான் குள்ளமாக நடுவில் நின்றுருக்கு சின்ன வீடு ஓட்டு வீடு வீட்டுக்கு முன்னே ரெண்டு பக்கமும் தின்ன நடுவில் வாசப்படி ரெண்டு திண்ணைக்கு நேராகவும் ரெண்டு ஜன்னல் இந்த வீடு ரெண்டு கண்ணையும் திறந்துண்டு தெருவை பார்க்குற மாதிரி இருக்கும் இந்த ரெண்டு ஜன்னலும் இந்த வீட்டுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி ஜன்னல் வீட்டுக்கு கண் தானே யார் சொன்னால் அப்படி யாரும் சொல்லலை எனக்கே அப்படி தோன்றது நான் தான் சொல்கிறேன் வீட்டுக்கு ஜன்னல் எதுக்கு வச்சாலாம் காற்று வர்றதுக்கு வீடு தெருவை பார்க்குறதுக்கு வீட்டில் இருக்கிறவா மூச்சு விடுறதுக்கு வீட்டில் இருக்கிறவா தெருவில் நடக்கிறதையெல்லாம் பார்க்கறதுக்கு ஏன் பார்க்கணும்னா நான் நான் கேட்டாள் ஏன் பார்க்கப்படாதுன்னு நான் கேட்குறேன் அதுக்கு பதில் சொல்லுங்க ஏன் மூச்சு விடணும் ஏன் காத்து வரணும்னு கூட கேட்பள இதெல்லாம் என்ன கேள்வி ஜன்னலே இல்லாமல் கட்டினா அதுக்கு வீடுன்னா பேர் அது சமாதிடி அம்மா சமாதி காலமெல்லாம் இது ஒரு பேச்சா ஜன்னல் அண்டை உட்காந்துட்டுருக்கா ஜன்னல் அண்டை உட்காந்துட்டுருக்கான்னு கரிக்கிறாளே எனக்கு ஜன்னல் அண்டை தான் சுத்தம் மூச்சு விட முடியாது இந்த வீட்டில் வேற எங்கே போனாலும் மூச்சு முட்டுறது புழுங்கிறது உடம்பு தகிக்கிறது இந்த வீட்லேயே ஏன் இந்த லோகத்துலேயே இதை விட சுகமான இடம் கிடையாது அடியம்மா இங்கே தான் என்னம்மா ஜில் ஜில்லுன்னு காத்து வர்றது நான் உட்காந்துருக்கேனே இந்த ஜன்னல் கட்டை தான் என்னம்மா வழவழன்னு இருக்குது சேப்பு கலர் சிமிட்டி பூசியிருக்கா என்னதான் வெயில் நாளாக இருந்தாலும் இது மட்டும் தொட்டா ஜில்லுன்னு இருக்கும் ஜன்னலுக்கு நேராக தெரியறதே ஒரு அரச மரம் எப்போ பார்த்தாலும் அது சல என்னமோ பேசிகிட்டே இருக்குது இந்த ஜன்னல் கட்டையில் ஏறி ஜம்முன்னு உட்காந்துண்டு இந்த அரச மரத்தை பார்த்துட்டே இருந்தா நேரம் போகிறதே காலம் போகிறதே தெரியறதில்ல அப்படி தான் நான் உட்காந்துட்ருக்கேன் இன்னைக்கு நேற்றிக்கா உட்காந்துட்ருக்கேன் இதில் உட்காந்துண்டா எனக்கு அது ஒரு பாந்தமாக தான் இருக்குது ஜன்னலுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற சுவத்தில் ஒரு பக்கம் முதுக சாய்ச்சுண்டு இன்னொரு பக்கம் ரெண்டு பாதத்தையும் பதிய வச்சு உதச்சுண்டா வின்னு எனக்கு ரொம்ப கச்சிதமாக இருக்குது இதை எனக்காகவே கட்டி வச்சிருக்கா இது என்னோட ஜன்னல் நான் இந்த ஜன்னலோட நான் எனக்காக இதை கட்டி வச்சு இதுக்காக என்னை கட்டி வச்சுட்டா யாரும் வைக்கலை நானே வச்சுண்டேன் எப்படி சொன்னா தான் என்னவா இப்போது இந்த மாதிரி ஒரு பக்கம் சாஞ்சுண்டு இன்னொரு பக்கம் காலை உதைச்சுண்டு உட்காரணும்னு எவ்வளவு காலம் பிரயாசப்பட்டிருக்கேன்னு தெரியுமாண்ணா அப்போதெல்லாம் எனக்கு காலே எட்டாது கால் எட்டினா முதுக சாச்சிக்க முடியாது அப்போல்லாம் ஜன்னல் கட்டையில் ஏறி நின்றுண்டா எனக்கு ஒசுரம் சரியாக இருக்கும் எப்படி நிற்கணும் தெரியுமா ரெண்டு கம்பிக்கு நடுவே ஒரு காலை வச்சுக்கணும் வலது காலை வச்சுண்டா வலது கையால் கம்பியை இழுத்து பிடிச்சிண்டுடணும் அப்புறம் இந்த பக்கமாக இடது கையையும் இடது காலையும் நீளமாக வீசி வீசி அரைவட்டமாக சுற்றி சுற்றி ஆடணும் ரயில் போகிறதான் வேக வேகமாக போகிறதான் தந்தி கம்பி எல்லாம் ஓடுறதான் அப்புறம் கும்மானம் வரதான் தஞ்சாவூர்லேயே நிற்கிறதா மறுபடியும் போகிறதா திரும்பி இங்கேயே வந்துடுறதான் அம்மா இந்த ஜன்னல் கட்டையிலே உட்காந்துண்டே நான் எத்தனை பிரயாணம் பண்ணியிருக்கேன் காலையும் கையையும் வீசி வீசி செஞ்ச பிரயாணம் கண்ணையும் மனசையும் விரட்டி விரட்டி செஞ்ச பிரயாணம் ஆடாமல் அசங்காமல் செஞ்ச பிரயாணம் அழுதுண்டு செஞ்ச பிரயாணம் சிரிச்சுண்டு செஞ்ச பிரயாணம் ஆனந்தமான பிரயாணம் பிரயாணத்தின் அலுப்பே இல்லாமல் செஞ்ச பிரயாணம் ஜன்னலுக்கு பொருத்தமாக பொருந்தி உட்கார்ந்து நான் எவ்வளவு பிரயாணம் போயிருக்கேன் பிரயாணம் போன போனவாளையும் பார்த்துருக்கேன் எவ்வளவோ பேர் போகிறா சும்மா போகிறவா சுமந்துண்டு போகிறவா தனியாக போகிறவா கூட்டமாக போகிறவா ஜோடியாக போகிறவா இந்த ஜன்னல் வழியாக முதல்ல யார் பார்த்துருப்பா முதல்ல என்னத்தை பார்த்துருப்பா யாரோ பார்த்துருப்பா எதையோ பார்த்துருப்பா நான் முதல்ல என்ன பார்த்தேன் எனக்கு ஞாபகம் இருக்கிற முதல் நினைவே இந்த ஜன்னல் வழியாக பார்த்தது தான் என்னை பெத்தவளை நான் பார்த்த ஞாபகமே இல்லை உயிரோடு பார்த்த ஞாபகம் இல்லை எனக்கு ஞாபகம் இருக்கிற முதல் விஷயமே அதுதான் அம்மாவை தூக்கிண்டு போனாளே அதுதான் யார் யாரோ அழுதுண்டு வாசல் வரைக்கும் ஓடி வந்தாளே அவள் அழ அழ அவசர அவசரமாக அம்மாவை தூக்கிண்டு நாலு பேர் ஓடினாளே நான் இந்த ஜன்னல் மேலே நின்றுண்டு ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருந்தேனே அதுக்கப்புறம் அந்த மாதிரி எத்தனையோ பார்த்துருக்கேன் சந்தடி இல்லாமல் தூக்கிண்டு திடுதிடுன்னு ஓடுவா ஓடுவாள் சில பேர் தாரை தப்பிட்ட சங்கு எல்லாம் வச்சு தெருவையே அமக்கலப்படுத்தின்னு போவாள் சமயத்தில் அவள் போனப்புறம் கூட தெருவெல்லாம் ரொம்ப நாளை ஊதுவத்தி மணக்கும் அதே மாதிரி கல்யாண ஊர்கோலமும் பார்த்துருக்கேன் அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது என்னமோ யாருக்கு கல்யாணம் நடந்தாலும் நமக்கு சந்தோஷமாக இருக்குது ஊர்கோலம் கிட்டே வர்றதுக்கு முன்னே ரொம்ப நாளைக்கு முன்னையே திடும் திடுன்னு மேளம் கொட்டுற சத்தம் தூரத்துலேயே கேட்க ஆரம்பிச்சிடும் அதுவும் கல்யாண மேள சத்தம்னா அது மட்டும் தனியாக தெரியறது அது வந்து போகிற வரைக்கும் நான் ஜன்னலை விட்டு நகரவே மாட்டேன் அந்த ஜன்னல் வழியாக தெரியற தெரு அதோ அந்த அரச மரத்தடி பிள்ளையார் அதோ தெரியறதே அங்கே ஆரம்பித்து இந்த பக்கம் சிவானந்தம் வீடு வரைக்கும் தான் தெரியும் அதுவும் இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் தலையை நன்னா சாய்ச்சி சாய்ச்சி பார்த்தாதான் இந்த அளவுக்கு தெரியும் கல்யாண ஊர்கோலம் வரைச்சே அந்த லைட்டு தூக்கிட்டு வர ஒருத்தன் முதல்ல அரசமரத்தடிக்கு வருவான் சில பேர் லைட்டை அங்கேயே இறக்கியும் வச்சுடுவான் ஆயிரம் தான் எலக்ட்ரிக் லைட் இருக்கட்டும் கல்யாணம்னா இந்த லைட்டு தான் வேண்டியிருக்கு ஒன்று பாய்லர் ஏறிகிற மாதிரி நாதஸ்வர சத்தம் பக்கத்தில் கேட்கும் ஓ கல்யாண நாதஸ்வரத்தை கேட்டால் மட்டும் வயத்துக்குள்ளே என்னமோ குழு குழுங்கும் அப்புறம் நிறைய பெட்ரோமேக்ஸ் லைட்டு வரிசையாக வந்துடும் உடம்பெல்லாம் வேர்த்து நனைய நினைய அந்த தவள்காரனும் நாதஸ்வரக்காரனும் போட்டி போட்டுண்டு வாசிப்பான் எனக்கு ஒத்து ஊதுறவனை பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக வரும் பல்வனிக்காரன் மாதிரி அவன் வாயில் துணியை வச்சுட்டு நிற்பான் அதுக்கப்புறம் கல்யாண ஊர்கோலத்துக்காகவே செஞ்சு வச்ச மாதிரி ஒரு கார் அந்த காருக்கும் அன்னைக்கு கல்யாணம் மாலையெல்லாம் போட்டிருக்கோம் அந்த காரில் யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் வாண்டு படைகள் மட்டும் நிச்சயமாக இருக்கும் சில சமயங்களில் மாப்பிள்ளை மட்டும் தனியாக குழந்தைகள் உண்டு அதாவது பொண்ணு இல்லாமல் வருவார் சில சமயத்தில் பெண்ணும் மாப்பிள்ளையும் ஜோடியாக வருவா பொண்ணு தலையை குனிஞ்சுட்டு ஆனால் மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம்னு முகத்திலேயே தெரியும் எல்லா பொண்களும் தலையை குனிஞ்சுண்டு தான் இருக்கும் ஆனால் என்னோட படித்தவளை சுமதி அவளுக்கு என்ன தைரியம் ஊர்வலம் ஜன்னல் அண்டை வரும்போது என்னை பார்த்து சிரிச்சுண்டே கையை ஆட்டினாலே எனக்கு வெக்கமாக போயிடுது எல்லாரும் திரும்பி என்ன வேறு பார்க்குறா அப்போ தான் நானும் பார்த்தேன் எல்லாராத்து ஜன்னல்லேருந்தும் எல்லாரும் தான் பார்க்குறா ஆமாம் என்ன மட்டும் பெருசாக சொல்கிறாளே கல்யாண ஊர்கோலம் வந்தால் தானே வேடிக்கை பார்க்குறா அவளுக்கு கல்யாண ஊர்கோலம் மட்டும்தான் வேடிக்கை எனக்கு எல்லாமே வேடிக்கை நான் பார்க்கத்தான் பார்ப்பேன் காலத்துக்கும் இது ஒரு வழக்கா இது ஒரு பேச்சா இந்த வீட்லையே எத்தனையோ கல்யாணம் நடந்திருக்கு எவ்வளவோ ஊர்கோலம் புறப்பட்டிருக்கு நான் அதையெல்லாம் கூட இந்த ஜன்னல் வழியாகத்தானே பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றுல நடந்த முதல் கல்யாணம் அப்பாவோட கல்யாணம் ஆனால் அதுக்கு ஏனோ ஊர்கோலம் இல்லை சித்தி அப்போ ரொம்ப அழகாக இருந்தா அப்போல்லாம் எனக்கு அவளை கண்ட பயமே இல்லை முத முதல்ல இந்த வாசலில் ஜெக்கா வண்டி வந்து நின்று அதுலேருந்து சித்தி இறங்கினாலே அப்போ நான் இந்த ஜன்னல் மேலே ஏறி நின்றுண்டு தான் பார்த்தேன் சித்தி ரொம்ப நன்னாயிருந்தா அப்புறம்தான் போக போக பாவம் சித்தி என்னமோ மாதிரி ஆயிட்டா அவள் அடிக்கடி அவள் ஆத்துக்கு போயிடுவாள் அவள் ஊரு வைதீஸ்வரன் கோயில் சில சமயம் அப்பாவும் கூட போவார் ஆனால் அநேகமாக சித்தி மட்டும் தான் போவா தனியா தான் வருவா தனியாவா பிரசவத்துக்காக போயிட்டு வரைச்சே பிறந்த குழந்தையையும் தூக்கிண்டு துணைக்கு பாட்டியையும் அழைச்சிட்டு தான் வருவா பாபு பிறந்தப்பவும் நானும் பிறந்தப்பவும் அந்த பாட்டி வந்தா அப்புறம் வரல ஒரு தடவை அவள் செத்து போயிட்டான்னு அடிச்சு புறண்டு அழுதுண்டு சித்தி தான் போயிட்டு வந்தாள் அப்புறமெல்லாம் சித்தி மட்டும் தனியா போய் குழந்தையை பெற்றுண்டு வந்துடுவா அப்பா நான் மற்ற குழந்தைகள் எல்லாரும் இங்கேயே தான் இருப்போம் அப்பா தான் சமைப்பா நான் குழந்தைகளையெல்லாம் ஜன்னலில் உக்காத்தி வச்சுட்டு விளையாடின்னு இருப்பேன் குழந்தைகளுக்கு எல்லாம் சாதம் ஊட்டுவேன் அப்பா எனக்கு சாதம் போடுவா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நானே சமைக்க ஆரம்பித்தேன் நான் சமைச்சு குழந்தைகளுக்கு போட்டு அப்பாவுக்கும் போட்டு எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவேன் சித்திக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவா வந்து கூடத்தில் தூளியை கட்டிண்டு படுத்துண்டுடுவாள் கொஞ்சம் எழுந்து கூட ஒத்தாசை ஒத்தாசம் செஞ்சுட்டு வளைய வருவாள் மறுபடியும் தலையை சுத்துறது வாந்தி வர்றதுன்னு படுத்துண்டுடுவாள் அதுக்கப்புறம் வைத்தீஸ்வரன் கோயில் ஜட்கா வண்டி கூடத்தில் தூளியை காட்டின்னு படுத்துண்டுடுவா நான் எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தப்போ என்னை ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டான் சித்தி தான் வேண்டாம்னுட்டான் அப்புறம் நாள் பூரா அடுக்கலை வேலை தான் புகை கறி புழுக்கம் அம்மா முகத்தை தொடச்சுண்டு ஓடி வந்து சித்தி இந்த ஜன்னல் அண்டை நின்னா எவ்வளோ சுகமாக இருக்கும் சாப்பாடி அப்படி நிற்கிறச்சே தான் ஒரு தடவை என்னோட படித்தாளே சுமதி அவள் கல்யாண ஊர்கோலம் வந்தது அவளுக்கு என்ன தைரியம் ஜனலாண்டை வரைச்சே என்னை பார்த்து சிரிச்சுண்டே கையை ஆட்டினாளே எனக்கு வெக்கமாக போயிடுது நிஜமாகவே எனக்கு வெக்கமாக இருந்தது அவமானமாக இருந்தது நான் எட்டாவதோடு நின்றுட்டேன் அவள் அதுக்கு மேலே படித்தா பத்தாவது பாஸ் பண்ணினா பாட்டு கத்துண்டா வீணை கத்துண்டா கல்யாணமும் பண்ணிண்டா ஊர்கோலம் வரா இப்போ என்னை பார்த்து கையை ஆடறா எனக்கு வெக்கமாக இருக்காதா அவமானமாக இருக்காதா ம் நான் என்ன பண்ண போகிறேன் பாத்திரம் தேய்க்க வேண்டியது தினமும் ஒரு மூட்டை துணி துவைக்க வேண்டியது அடுப்படியில் உக்காந்து நானும் வெந்துண்டே எதையாவது வேக வைக்க வேண்டியது வைதீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு சித்தி கொண்டு வந்து தந்திருக்காளே அரடஜன் தம்பிகள் அதையெல்லாம் வளர்க்க வேண்டியது இதுக்கிடையில் ஏதாவது கொஞ்சம் அவகாசம் கிடைச்சா ஜன்னலாண்டை வந்து சித்த மூச்சு விட வேண்டியது வேற நான் என்ன செய்ய போகிறேன் சுமதி ஆட்டினாளே அன்னைக்கு சித்தி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தா அப்பாவும் நானும் மாத்திரம் தனியாக இருந்தோம் பசங்களை கூட காணோம் என்னம்மா கண்ணெல்லாம் செவந்திருக்குன்னு அப்பா கேட்டார் வழக்கமாக நான் அழும்போது யாராவது பார்த்துட்டா அம்மாவை நினச்சுண்டேன்னு பொய் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு பேரே தாயில்லா பொண்ணு தானே அதில் எனக்கு ஒரு சௌகரியம் ஆனால் அன்னைக்கு நான் அப்படி சொல்லலை நம்ம அப்பா தானேன்னு கொஞ்சம் தைரியமாக மனசை விட்டு கேட்டேன் அப்பா எனக்கு எப்பப்பா கல்யாணம் பண்ண போகிறேன்னு கேட்டேன் என்ன தப்பு அதில் எனக்கு இன்னிக்கும் இது ஒரு தப்புன்னு தோணவே இல்லை ஆனால் நான் கேட்டேனோ இல்லையோ உடனே அப்பா முகம் மாறிடுத்து என்னத்தையோ அசிங்கத்தை பார்க்குற மாதிரி முகத்தை சுழிச்சுண்டு என்னை முறைச்சி பார்த்தார் நான் பயந்து நடுங்கிட்டேன் அதுக்கப்புறம் நான் அப்பா முகத்தை பார்த்ததே இல்லை செத்து போன அப்புறம் கூட பார்க்கலை நான் கேட்டேனே அதுக்கு பதில் சொன்னாரோ மனுஷர் கோவம் வந்துட்டா போருமா கோவம் இவருக்கு மட்டும் தான் வருமோ எனக்கு வராதோ கேட்டதுக்கு பதில் சொல்ல வக்கில்லை பெருசாக பேசினா எல்லாரும் நான் அப்படி கேட்டிருக்கப்படாதான் நான் மானம் கெட்டவொடலாம் எனக்கு கல்யாண பித்தான் ஆம்பளை பைத்தியமாக என்னென்னமோ அசிங்கம் அசிங்கமாக பேசினா எல்லாரும் கூடி கூடி பேசினா எல்லாத்துக்கும் இந்த அப்பா தான் காரணம் சித்தி வந்ததும் வராததுமா அவகிட்ட போய் இதை சொல்லி வச்சுருக்கார் எனக்கு வேணும் நன்னா வேணும் நம்ம அப்பாவாச்சேன்னு சொந்தமாக நான் கேட்டேன் பாருங்கோ அதுக்கு இதுவும் வேணும் இந்த மனுஷன் எனக்கா அப்பா சித்திக்கின்னா ஆம்படையான் அதுக்கப்புறம் இவர்கிட்ட எனக்கு என்ன பேச்சு இவர் முகத்தை என்ன பார்க்க வேண்டியிருக்கு செத்தப்புறமும் நான் பார்க்கல இப்போ நினச்சி பார்த்தா கூட அவர் முகம் ஞாபகம் வர மாட்டேங்கிறதே அப்படி என் மனசை வெறுக்க பண்ணிப்பிட்டா ம் என்னை கொஞ்சமாவா படுத்தி வச்சிருக்கா அடியம்மா பொண்ணா பிறந்ததுக்கு எனக்கு ஒரு ஜென்மத்துக்கு இது போருமே போருமே நான் ஜன்னலண்டை நின்றுண்டு யாரையோ பார்க்குறேனா குளத்தங்கிற அரசமரத்தடி மேடையில் யாரோ வந்து வந்து உட்காந்துக்கிறானாம் அவனை பார்க்கறதுக்கு தான் நான் போய் போய் நிற்கிறேனா அங்கே யாரும் இல்லை அரசமரத்தடியிலே தும்பிக்கையும் தொந்தியுமா ஒரு பிள்ளையார் தான் உட்காந்துருக்கார் பிள்ளையாரை பார்த்துட்டு தான் நானும் இருக்கேன் பிள்ளையார் மாதிரி அவர் தெய்வ பிள்ளையார் நான் மனுஷ பிள்ளையார் அவர் ஆம்பளை பிள்ளையார் நான் பொம்பளை பிள்ளையார் அப்புறம் அங்கே சில சமயத்தில் நாய்கள் மேஞ்சுண்டு நிற்கும் சண்டை போட்டு நிற்கும் விரட்டு திரியும் சரசம் மாடிண்டு விளையாடும் குறைக்கும் அழும் மனுஷா மாதிரி படுத்துண்டு தூங்கும் முன்னே ஒரு நாய் அந்த அரசமரத்தடி மேடையில் அதோ ஒரு மூளை மாதிரி இருக்கே அங்கே குட்டி போட்டு வச்சுருந்தது இதையெல்லாம் பார்த்துண்டு நான் உட்காந்துருக்கேன் நேக்கி இதெல்லாம் பிடிக்கிறது பார்க்குறேன் யாருக்கு என்னவா நான் ஜன்னலண்டை உட்காந்துருக்கிறச்சே எனக்கு தெரியாமல் பூனை மாதிரி அடிமேல் அடி வச்சு வந்து என் முதுகு மேலே எக்கிண்டு பாப்பா சித்தி தெருவில் யாராவது போனால் அவனுக்காகத்தான் நான் அங்கே வந்து நிற்கிறேன்னு நினச்சிக்குவா அரசமரத்தடியில் எவனாவது ஒரு சோம்பேறி உட்காந்து பீடி குடிச்சுட்டுருப்பான் அவனை பார்த்து தான் நான் மயங்கி போகிறேன்னு இவன் நினச்சிக்குவா யாராவது இருந்தா அவனை பார்க்குறேனா யாருமே இல்லைனா யாருக்காகவோ காத்துருக்கேனா அப்படியெல்லாம் பேசிக்குவா எனக்கு என்ன போச்சு யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் நினச்சிட்டு போகட்டுமே அவாவா புத்தி அவாவா நினப்பு அவாவா குணம் யாரோ என்ன பார்க்குறாளாம் பார்க்கட்டுமே பார்த்தா என்னவா ஜன்னலும் பார்க்குறதுக்கு தான் இருக்குது ஜன்னலுங்கிறது உள்ளே இருக்கிறவா வெளியே பார்க்கறதுக்கு தான் வெளியே இருக்கிறவா உள்ளே பார்த்தா அதுக்கு நான் என்ன செய்யறது நினைக்கிறது சரியாயிருந்தா பார்க்கறதுல ஒன்றும் தப்பில்லை போக போக எனக்கு மனசில் பட்டது யாரையோ நான் தேடிண்டு தான் இருக்கேனா யார் அது தேடினா தப்பா நான் தேடவே இல்லையே சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் தேடினாக்க தப்பா நான் யாரை தேடுறேன் நான் யாரை தேடுறேனோ அவனே வந்துட்டா ஜன்னல் வழியாவா நான் அவனோடு ஓடி போக முடியும் இவாளாம் நினைக்கிறாளேன்னு நானும் விளையாட்டா ஒரு நாளைக்கு தேடி பார்த்தேன் எனக்கு ஒருத்தருமே தென்படலை பாவம் ஒவ்வொருத்தரும் அவாவா பாட்டுக்கு என்னவோ போறா வரா நிற்கிறா பேசுகிறா என்ன ஒருத்தரும் பார்க்கல தான் தெருவில் போறவன் வரவன் எல்லாரையும் என்னோட முடிச்சு போட்டுக்கிறா சி எவ்வளோ வாசிங்கம்மா நினைக்கிறா இந்த சித்தி ஒரு நாள் என்ன என்னமோ அசிங்கமாக கேட்டால் நேக்கு கோபம் வந்துடுது உனக்கு புத்தி அப்படித்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஓடுறிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்குன்னு என்னமோ நான் கேட்டுட்டேன் பின்ன என்ன இவன் மட்டும் என்ன கேட்கலாமோ நான் தான் நிஜத்தை சொல்கிறேனே எனக்கு மற்ற இடத்துல எல்லாம் மூச்சு முட்டுறது இங்கே வந்து தான் சித்த மூச்சு விட முடியறதுன்னு நான் தான் வெளியிலேயே போக முடியாது வெளியே போகிறவாளையாவது பார்க்கப்படாதா ஐயோ அது நினைக்கவே எனக்கு பயமாக இருக்குது ஒரு நாள் என் கழுத்தை பிடிச்சி அமுக்கின மாதிரி ஒரு பானையில் போட்டு என்னை திணிச்சு அடைச்ச மாதிரி என்னை படுக்க வச்சு என் மேலே ஒரு பாறாங்கலை வச்சு அழுத்தின மாதிரி இந்த ஜன்னலை மூடிட்டா நேக்கு கண்ணே குருடாயிடுத்து அதை விட அவள் என்னை கொன்று இருக்கலாம் அலறி மோதி அடிச்சுண்டு அழுதுருக்கேன் பாருங்கோ இன்னும் கொஞ்ச நாளை ஜன்னலை திறக்காம இருந்திருந்தா நான் நெஞ்சு வடித்து செத்து போயிருப்பேன் அப்பா திறந்துட்டா அன்னைக்கு இந்த ஜன்னல் கட்டையில் ஏறி உட்கார்ந்தவ தான் நான் ஏன் இறங்குறேன் நான் அந்த பக்கம் போனா இந்த பக்கம் மூடிடுவாளே ஜன்னலை திறந்து விட்டுட்டா அத்தோட போச்சா தின்ன நிறைய ஒரே வாண்டு படைகள் எனக்கு ஒன்றும் புரியல என்னை எதுக்கு எல்லாரும் இப்படி வேடிக்கை பார்க்குறா நானும் பொறுத்து பொறுத்து பார்த்து என்னால் தாங்க முடியாம ஒரு நாள் விரட்டினேன் அடிக்கலை வையலை என்ன ஏன்டா இப்படி எல்லாருமா படுத்துறேன்னு அழுதேன் அதை பார்த்து எல்லாரும் ஒன்று சிரிக்கிறார் அப்பா வந்தார் நான் அவர் முகத்தை பார்க்கல ஆனால் எங்கேயோ பார்த்துட்டு அப்பான்னு அழுதேன் அவரே எங்கேயோ பார்த்துட்டு பக்கத்தில் வந்து நிற்கிறாருன்னு புரிஞ்சுது அப்பா நான் தெரியாமல் கேட்டுட்டேன் எனக்கு கல்யாணமே வேண்டாம் அந்த அண்டையே நான் உட்காந்துருக்கேன் அது போரும்னு சொன்னேன் ஜன்னலை மட்டும் மூட வேண்டாம்னு சொல்லுங்கோன்னு கெஞ்சினேன் இனிமேல் நான் கல்யாணம் வேணும்னு கேட்கவே மாட்டேன் ஏதோ எல்லார் மாதிரியும் இருக்கணுங்கிற ஆசையில் எனக்கு தான் அம்மா கிடையாதே அப்பா கிட்டே கேட்டால் தப்பில்லைன்னு கேட்டுட்டேன் அதுக்காக என்னை இப்படி படுத்தி வைக்கிறாளே ஜன்னலை மூட வேண்டாம்னு சொல்லுங்கன்னு அழுதேன் உனக்கு ஜன்னல் தானே வேணும் ஜன்னலையே கட்டிட்டு அழுன்னு அப்பா சொன்னப்போ எனக்கு எவ்வளவு ஆறுதலாக இருந்தது அப்புறம் ஒரு நாள் வாடி என்னோடய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு வாசலை வண்டியை கொண்டு வந்து வச்சுட்டு அப்பாவும் சித்தியும் என்னை வேண்டி வேண்டி உருகி உருகி அழைச்சா நானா போவேன் முடியாதுன்னுட்டேன் ஜன்னல் கம்பியை இறுக்கமாக பிடிச்சிட்டு வரவே மாட்டேன்னுட்டேன் நேக்கு வைத்தீஸ்வரன் கோயிலும் வேண்டாம் இன்னொன்றும் வேண்டாம் எனக்கு என்னோட ஜன்னல் போகும் இருந்தே நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன் என்னை சித்த நிம்மதியாக மூச்சு விட விட்டுட்டு நீங்கள்லாம் எங்கே வேணும்னாலும் போங்கோன்னு இருந்துட்டேன் எனக்கு இந்த ஜன்னலே போகிறோம் அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்னை சுற்றி ஒரே ஜன்னல் பெரிய பெரிய ஜன்னல் சுவரே இல்லாமல் ஜன்னல் ஐயோ இது கூண்டுன்னா தெய்வமே நேக்கு கூண்டு வாண்டாமே நான் என்ன புலியா சிங்கமா என்ன எதுக்கு கூண்டில் போட்டேள் எப்படி போட்டேள் ஏன் போட்டேள் எப்போ போட்டு அடைச்சேள் நான் என்னடி பண்ணேன் அடி அம்மா வெறும் ஜன்னல் மட்டும்தான் இருந்தது அரச மரத்தை காணும் அதுக்கு பின்னால் இருக்கிற குளத்தை காணும் சிவானந்தம் வீட்டை காணும் கல்யாணமும் இல்லை சாவும் இல்லை வெறும் ஜன்னல் அதுவும் நம்பாத்த ஜன்னல் மாதிரி அழகாக சின்னதாக இல்லை ஜன்னல் கட்டை இல்லை ஒரு பக்கம் சாஞ்சுண்டு இன்னொரு பக்கம் காலை உதைச்சிண்டு ம் ஒன்றும் முடியாது அப்படி ஒரு இடமா அப்படி கூட ஒரு இடம் இருக்குமா கூண்டு மாதிரி குகை மாதிரி ஜெயில் மாதிரி ஒருவேளை அது பொய்யோ கனவு கண்டிருப்பேனோ எனக்கு ஒன்றும் தெளிவாக சொல்ல தெரியலை விடுங்கோ இப்போ தான் ஜன்னல் அண்டையே மறுபடியும் இங்கேயே வந்துட்டேனே ஒரு சமயம் உள்ளே ஜன்னல் வழியாக ஒரு யானை வந்துடுது சுவாமி ஊர்வலம் போறச்சே அந்த யானையை நான் பார்த்துருக்கேன் அதே யானை அடியம்மா எவ்வளோ பெரிய யானை எவ்வளோ நைஸாக முதல்ல தும்பிக்கையை நீட்டி ஏந்தி என்னை கூப்பிடுற மாதிரி வந்து நின்றுது அசைஞ்சு அசைஞ்சு ரெண்டு கம்பிக்கு நடுவில் தும்பிக்கையை விட்டு என் கன்னத்தில் சில்லுன்னு தொட்டப்போ நன்னாகவும் இருந்தது பயமாகவும் இருந்தது ஜன்னல் கட்டையில் உட்காந்துருந்த நான் இறங்கி வந்து அரை நடுவில் நின்றுண்டேன் அந்த யானை நீளமாக தும்பிக்க முழுசையும் அரைக்குள்ளே நீட்டிண்டு என்னை பிடிக்கிறதுக்கு தொழாவது அப்புறம் அம்மா அந்த அதிசயத்தை பாருங்களே பார்க்குற வரைக்கும் தான் அதிசயம் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு அந்த யானையோட உடம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தட்டையாகி ஒரு கருப்பு துணி மாதிரி யானை உருவத்துக்கு ஒரு படுதாவிலே கத்திரிச்சு பெருசாக தொங்க விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆடி ஆடி ஜன்னல் கம்பிக்கு நடுவை நுழைஞ்சி முழுக்க உள்ளே வந்துடுதே நடு அறையிலே கூரையிலே முதுகு இடிக்கிற மாதிரி மறுபடியும் முன்னே மாதிரியே யானையாக நிற்கிறதே தும்பிக்கையாலே ஜில்லுன்னு என்ன தொடதே அடியம்மா என்ன சுகமா இருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பயமாவே இல்லை கொஞ்சம் கூட பயமே இல்லை திடீர்னு சித்தி வந்துட்டாள்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்ச உடனே தான் பயம் வந்துட்டுது போ போன்னு நான் யானையை விரட்டுறேன் அது என் கழுத்தை தும்பிக்கையாலே வளைச்சு பிடிச்சிட்டு என்னையும் வா வான்னு இழுக்கிறது அய்யய்யோ எவனோடையோ ஓடிட்டாள்னு பழி வருமேன்னு நினைக்கிறச்சே பயத்தில் பகீர்ங்கிறது சனியனே ஏன் வந்த என்னை எங்கே இழுக்கிறேன்னு அந்த யானையோட நெத்தியில் ரெண்டு கையாலையும் குத்துறேன் யானை என்னை தும்பிக்கையாலே வளைச்சு தூக்கிண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்த மாதிரியே பக்கத்திலே துணி மாதிரி அலையலையாக மிதந்துண்டு ஜன்னல் கம்பிக்குள்ளே நுழைஞ்சி போயிண்டே இருக்குது நான் ஜன்னலாண்ட வந்ததும் ஜன்னல் பக்கத்துலையே நல்லா முதுகை சாய்ச்சிண்டு ரெண்டு பாதத்தையும் எதிர் சோகத்தில் உதைச்சிட்டு குறுக்காக நாதாங்கி போட்ட மாதிரி உட்காந்துட்டேன் யானை நுழைஞ்ச மாதிரி நான் நுழைய முடியுமா பாவம் அந்த யானை வெளியில நின்று பரிதாபமா பார்த்துது என்ன பண்றது நானும் தான் அப்படி இருக்கேன் எவ்வளவோ பேர் அப்படித்தான் பாக்குறா அதுக்கு நான் என்ன பண்ணுறது தான் என்ன பண்றது பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான் தான் அப்படியே என்னை பார்த்துட்டு அந்த யானை பின்னம்பக்கமாகவே நடந்து போய் அரச மரத்தடியிலே பிள்ளையாராக மாறிடுத்து அதிசயமா இருக்குல்ல எனக்கு இது சர்வசாதாரணமாக இருக்குது ஏன்னா இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது மட்டும் தான் வரும் நான் போகிறதில்ல முடியுமா என்ன இப்போல்லாம் எனக்கு அண்டையே சாப்பாடு வந்துடுறது எங்கள் பாபுவோட ஆம்படையாள் இருக்காளே குஞ்சு தங்கம்னா தங்கம் எனக்கு அப்படி சுசுஷை செய்கிறா போங்க நன்னாக இருக்கணும் நானும் அவன் பொண்டாட்டியும் நெய்வேலியில் இருக்கா பாபு எங்கே இருக்கானோ அங்கே தான் நானும் இருப்பேன் அவனும் என்னை விடமாட்டான் இப்போ சித்தி இல்லை அவள் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு புதுசு புதுசாக பிறக்கிறாளே அந்த மாதிரி மனுஷா பழசு பழசாக செத்தும் போறா நான் மாத்திரம் எப்போவும் ஜன்னலாண்டே உட்காந்துருப்பேன் உட்காந்துட்டே இருப்பேன் இந்த வீடெல்லாம் இடிஞ்சு போனாலும் இந்த ஜன்னல் மாத்திரம் இருக்கும் நான் இதில் சாஞ்சுண்டு காலை உதைச்சிட்டு பார்த்துட்டே இருப்பேன் லோகத்தை ஜன்னலாலே பார்த்தா பிரயாணம் போகிற மாதிரி நல்லாயிருக்கும் இந்த பிரயாணம் நல்லா இருக்குது இந்த வீடு ஒரு ரயில் மாதிரி ஓடிண்டே இருக்குது ரயில் பெட்டி மாதிரி இந்த அரை ஜன்னல்லே உட்காந்துட்டு பார்த்துட்டே நான் பிரயாணம் போகிறேன் எல்லாம் ஓடுறது மனுஷா மரம் வீடு பிள்ளையார் தெரு நாய் சொந்தக்கார மனுஷா அந்நிய மனுஷா செத்தவா பிறந்தவா எல்லாரும் ஓடுறா ரயிலில் போகச்சே நாம் ஓடின்ருக்கோம் ஆனாக்க தந்தி கம்பியும் மரமும் ஓடுற மாதிரி இருக்கோன்னோ அதே மாதிரி தான் இங்கே நான் இருந்தாலும் ஜன்னலுக்கு வெளியே எல்லாரும் ஓடுறதுனால நானே இருக்கிற மாதிரி இருக்கு யாராவது ஒருத்தர் ஓடினா சரிதான் நாமே ஓடினா தானா இப்போ யாரும் என்னை பார்த்து சிரிக்கிறதில்ல என்னை வேடிக்கை பார்க்கறதில்ல ஆனாலும் எனக்கு சில சமயத்தில் அவள் சிரிக்கிற மாதிரி இருக்குது என்னை பற்றி அவள் அண்டை உட்காந்துருக்கா உட்காந்துருக்கான்னு சொல்லின்னு இருக்கிற மாதிரி இருக்குது யார் சொன்னால் எனக்கு என்ன எங்கள் குஞ்சு அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டா அவள் தங்கம்னா தங்கம் தான் குஞ்சு அதான் பாபுவோட ஆம்படையாள் குழந்தைகளை கொண்டு வந்து எங்கிட்ட தான் விட்டுட்டு அடுக்கலை காரியங்களை பார்ப்பாள் இப்பெல்லாம் நான் ஒரு வேலையும் செய்கிறதில்லை என்னை வேலை செய்ய விடவே மாட்டாள் குஞ்சு நான் குழந்தைகளை வச்சுண்டு ஜன்னல் வழியாக வேடிக்கை காட்டின்னு இருக்கேன் இல்லை வேடிக்கை பார்த்துட்ருக்கேன் ஜன்னலுக்கு அண்ணன்ட தெரியறது எல்லாமே வேடிக்கையாக தான் இருக்குது பாட்டி ஜன்னலண்டை உட்காந்துட்டு என்ன பார்க்குறே அப்படியம்மா இதென்ன வேடிக்கை பாட்டி அம்மேனா யார் அது யாருடியா நீ நான் தான் சரோவோட பொண்ணு ஊர்லேருந்து நேற்று வந்தேனேன்னு என்ன வக்கனையாக பேசுறது என்ன வக்கனையாக பேசுறது பாருங்கோ சரோவுக்கு பொண்ணா இவ்வளோ பெரியவளா சரோ வந்து பாபுவோட பொண்ணு அப்போ நீ குஞ்சுவோட பேத்தியா அடியம்மா ஜன்னலுக்கு இந்த பக்கம் இவ்வளோ வேடிக்கையாக நடந்திருக்கு நான் கவனிக்கவே இல்லையே குஞ்சு அடியம்மா இங்கே வாயேன் இந்த வேடிக்கை வந்து பாறேன் நான் பாட்டியாமே பாட்டி உன் பேத்தி சொல்கிறாடி குஞ்சு குஞ்சு இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது இந்த கதை சமூகம் பற்றியதா ஒரு தனி மனித மனம் பற்றியதா சிந்தித்துக் கொண்டிருங்கள் நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதி உங்களை சந்திக்கிறேன்